வச்சுக்கோங்க, ஆயிரம் தேவைகள் வரலாம், ரப்ப தவிர இன்னொருத்தர் வாசல்ல ஏறி நின்று விடக்கூடாது என்று ஞாபகப்படுத்துகிறேன். அல்லாட்ட கேளுங்க, ஒன்னை தவிர இன்னொருத்தட்ட நான் கேட்கக்கூடாது. அல்லாட்ட கேட்டா கண்ணியம், அவன் கொடுக்க காத்திருக்கிறான். அடியார்களிடத்தில் கேட்டால் கேவலம். பல நேரங்களில் அவர்கள் கொடுக்க மாட்டார்கள். இன்னும் சில நேரங்களில் கேட்ட பின்னால் மீண்டும் உங்களை சந்தித்தால் முகம் சுளிப்பார்கள். யாரிடத்தில் கேட்பது என்று கேட்கிறேன். தேவை வரும்போதெல்லாம் இன்னொருவரை நினைத்து ஆறுதல் பெறுகிறீர்களா? நீங்கள் எங்கோ தவறு செய்கிறீர்கள். கஷ்டம் வரும்போதெல்லாம் நம்ம அண்ணன் இருக்கிறார், நமக்கென்ன, அத்தா இருக்கிறார், நமக்கென்ன, நம்முடைய முதலாளி இருக்கிறார், நமக்கென்ன, நமக்கு அந்த நண்பர் இருக்கிறார், ஆறுதல் பெறுகிறீர்களா? நீங்கள் எங்கோ தவறு செய்கிறீர்கள். கஷ்டம் வருகிற போது, தேவைகள் வருகிற போது நமக்கென்ன பிரச்சனை, ரப்பு இருக்கிறான் என்று நினைத்து பாருங்கள். மூடி இருக்கும் வீட்டை ராத்திரி என்று பாராமல் கதவை தட்டி கொடுப்பான் அல்லாஹ் என்கிறார்கள் மார்க்கமும்.